ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டித் தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கலக் கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே. ஆமென்.
லூக்காஸ் இருபத்தி ஒன்று பதினேழு பதினெட்டு. என் பெயரின் பொருட்டு எல்லாரும் உங்களை வெறுப்பார்கள். இருப்பினும் உங்கள் தலைமுடி ஒன்று கூட விழவே விழாது.
கடவுளின் அனுமதியின்றி தலைமுடி கூட உதிராது. விசுவாசம் கொண்டோருக்கு இது வேதம், விசுவாசம் அற்றோருக்கு காலம் கற்பிக்கும். உண்மையை மதிப்போர், ஏற்போர், அதன்படி வாழ்வோர் உறவுகளால் கூட வெறுக்கப்படலாம், ஊரே தூற்றவும் செய்யலாம். ஆனால் கடவுளின் அனுமதியின்றி எதுவும் நடக்காது. உண்மைக்கும் பொறுமைக்கும் உள்ள இடைவெளியில்தான் எல்லா போராட்டமும் அரங்கேறி விடுகிறது. ஆன்மாவுக்கும் அலகைக்கும் ஏற்படும் யுத்தத்தில் ஏற்படும் ஆன்மீக காயம் விசுவாசத்தில் தளர்வை தருவதாக தோன்றலாம். சம்பந்தமின்றி வரும் தொடர் துன்பங்களால் வாழ தகுதியே இல்லை என மனம் சொல்லலாம். பொறுமையோடு கூடிய விசுவாசம் நித்திய வாழ்வை தரும். ஜெபம். இயேசுவே, உள்ளத்தை ஊடுருவும் பிரச்சனைகள் வரும்பொழுது, சாய்ந்து கொள்ள துணையின்றி தனிமையில் வாடும் பொழுது, உம் அனுமதியின்றி எதுவும் நடக்காது என்று பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் வாழ வரம் தாரும். ஆமேன்.
புதன் காலை ஜெபம். மிகவும் பரிசுத்த திவ்ய நற்கருணைக்கு எந்நேரமும் ஸ்துதியும் நன்றியறிந்த தோஸ்திரமும் உண்டாக கடவது. எங்களை படைத்து காப்பாற்றி ஒளி தந்து மோட்ச பாதையில் நடத்தும் பிதா, சுதன், இஸ்பிரித்து சாந்து என்னும் திரியேக சர்வேஸ்வரனுக்கு எல்லா படைப்புகளாலும் ஸ்துதியும் ஸ்தோத்திரமும் என்றென்றைக்கும் உண்டாக கடவுது. ரா காலத்தின் திரை நீங்க விடியற் காலத்தின் வெளிச்சம் தோன்றுகிறது போல் ஜென்ம பாவ இருளில் மூடிய எங்களை சொல்ல முடியாத தேவ அன்பு கொண்டு கொடூர தேவ பலியால் மீட்டீரே சுவாமி. ஞானஸ்தானம் முதலிய தேவ திரவிய அனுமானங்களாலும் தேவ அனுக்கிரகங்களாலும் எங்களை தேவ விசுவாச வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த எங்கள் இரட்சகரே இயேசு கிறிஸ்துவே, அக்களிப்போடு நெருங்கிய சிநேகத்தோடும் எங்கள் வாய் நிறைந்த உமது துதிகளை சொல்லிக்கொண்டு உடல் ஒடுங்கி இரு கரம் குவித்து உமது பாதத்திலே தண்டனாக விழுந்து உம்மை ஆவலோடு வணங்குகிறோம். கடல் சூழ்ந்த உலக சாம்ராஜ்யங்களிலும் விரிந்த வானத்தில் இலகிய சூரிய நட்சத்திரங்களும் ஞான கண்களால் நாங்கள் காண்கிற மோட்சானந்த வினோத உதிசங்களும் எங்களை பிரமிக்கச் செய்கின்றன. எங்களை பிரமிக்க செய்கிறதை பார்க்க உமது மகத்துவம் பொருந்திய தேவ அன்பே அதிகமாய் பிரமிக்க செய்கிறபடியினாலே எங்களை உண்டு பண்ணி காத்து ரட்சித்த உமது தேவ சிநேகத்துக்காக எங்கள் இரத்தத்தை உமக்கு சிந்தி உயிர் கொடுக்க எங்களுக்கு அணை கடந்த ஆசை உண்டு. ஆறு லட்சண கடவுளே, எங்களின் அருமையான ஆண்டவரே, இதோ எங்கள் கைகளை விரித்து வானுலகத்தை நோக்கி மனம் முழுவதும் அன்பால் பூரிக்க உம்மை ஆவலோடு தேடுகிறோம். மனித கண்ணுக்கெட்டாத சர்வேசுரா, சகல நன்மைகளுக்கும் ஊரணியே, நெருங்கக்கூடாத ஒளி கொண்டு ஆழங்காணக்கூடாத ஞான கடலாயிருக்கும் உமது தேவ சந்நிதியிலே நடுநடுக்கி தாழ்ந்து பணிந்து நிற்கிறோம். தேவரீர் எங்களுடைய ஆத்துமத்திற்கும் சரீரத்திற்கும் செய்த எண்ண முடியாத உபகாரங்களை நன்றியோடு நினைத்து கொண்டு உருக்க பட்சத்துடனே உமக்கு தேவ ஆராதனை செய்கிறோம். தியான ஜபத்தாலும் தேவரீர் பேரிலும் தேவர் இரட்சணியமாய் நித்திய பேரின்ப ஸ்தலத்தின் பேரிலும் வெகு ஆசை கொண்டு தேவருடைய உதவியால் நாங்கள் இப்போது செய்திருக்கிற பிரார்த்தனையை செலுத்தி பாவங்களை அருவருத்து தள்ளி புண்ணியங்களை ஆசையோடு செய்ய அதிக ஆர்வமாயிருக்கிறோம். எங்கள் இடுப்புகளை கற்பென்னும் கசையால் கட்டி காணப்படாத வஸ்துகளின் அற்பத்தை கண்டுகொண்டு துராசைகளை அடக்கி நாங்கள் இன்று உலகில் செய்ய போகிற கிரியைகள் எல்லாவற்றிலும் தேவரீர்க்காக செய்யவும் எங்களை முழுவதும் உழைக்கும் பலியாகவே ஒப்பு கொடுக்கவும் தீர்மானம் செய்து கொண்டிருக்கிறோம். எங்கள் மரண நேரத்தில் நாங்கள் மோசம் போகாமல் துணிவோடும் ஆவலோடும் உமது சிருஷ்டிப்புகளை கொண்டு உமக்கு அன்போடு ஊழியம் செய்து உமது கற்பனைகளை சரியாய் அனுசரித்து இழுக்கும் துர்பாசங்களுக்கும் இருளை தரும் பொருள் ஆசைக்கும் இணங்காமல் உம்மை மாத்திரமே இன்றும் என்றும் எல்லாவற்றிலும் நாட அனுக்கிரகம் செய்தருளும் சுவாமி. பிரார்த்திக்க கடவோம். சர்வ வல்லவரான நித்திய சர்வேஸ்வரா, சீவியர்கள் மேலும் மரித்தோர்கள் மேலும் செங்கொன்மை செலுத்தி விசுவாசத்தாலும் நற்கிரியாலும் உமது பட்சம் ஆவார்கள் என்று தேவரீர் முன் தெளிந்த அனைவருக்கும் தயவுள்ளவராயிருக்கிறீரே. நாங்கள் யார் யாருக்காக ஜெபித்து மன்றாடுகிறோமோ அவர்கள் எல்லோரும் சரீர சம்பந்தத்தோடும் இவ்வுலகில் இருக்கின்றவர்களாயிலும் சரீரத்தை விட்டு மறு உலகிற்கு சென்றவர்களாயிலும் சகல அச்சிஷ்டவர்களுடைய வேண்டுதலினாலும் பாவ பொருத்தலை அடையத்தக்கதாக தேவரீரை பிரார்த்திக்கிறோம். தேவரீரோடும் இஸ்பரித்து சாந்துவோடும் ஏக சர்வசனாயிருந்து சதாகாலமும் ஜீவியரும் ராஜ்ய பரிபாலகருமாயிருக்கிற உம்முடைய சுதனாகிய இயேசுநாதருடைய திருமுகத்தை பார்த்து இந்த மன்றாட்டை தந்தருளும் சுவாமி. ஆமென்.
தாயாய் மாமரி தானிருக்க நல்ல தந்தை ஒருவர் எமக்கு வேண்டாமா? தாயாய் மாமரி தானிருக்க நல்ல தந்தை ஒருவர் எமக்கு வேண்டாமா? சூசையே இறை நேசரே மாவளனே அருட்காவலனே. சூசையே இறை நேசரே மாவளனே அருட்காவலனே. வளனே இயேசுவை வளர்த்தவரே அருள் வளங்களை எம்மில் வளர்த்திடுமே. மரி என்னும் அழகிய மலர் செடிதான் உந்தன் காவலில் தானே மலர்ந்ததையா. மரி என்னும் அழகிய மலர் செடிதான் உந்தன் காவலில் தானே மலர்ந்ததையா. இயேசு என்னும் இறை மீட்பு மரம் உந்தன் தியாகத்தில் தானே வளர்ந்ததையா. இயேசு என்னும் இறை மீட்பு மரம் உந்தன் தியாகத்தில் தானே வளர்ந்ததையா. சூசையே இறை நேசரே மாவளனே அருட்காவலனே. சூசையே இறை நேசரே மாவளனே அருட்காவலனே. வளனே இயேசுவை வளர்த்தவரே அருள் வளங்களை எம்மில் வளர்த்திடுமே. கனவினில் கடவுள் பணித்ததெல்லாம் உடன் நனவாயானது உன் உழைப்பால். கனவினில் கடவுள் பணித்ததெல்லாம் உடன் நனவாயானது உன் உழைப்பால். கனவுகளே கங்கள் தேவையெல்லாம் நீர் நனவாயாக்கிடும் உன் ஜபத்தால். கனவுகளே கங்கள் தேவையெல்லாம் நீர் நனவாயாக்கிடும் உன் ஜபத்தால். சூசையே இறை நேசரே மாவளனே அருட்காவலனே. சூசையே இறை நேசரே மாவளனே அருட்காவலனே. வளனே இயேசுவை வளர்த்தவரே அருள் வளங்களை எம்மில் வளர்த்திடுமே. வளனே இயேசுவை வளர்த்தவரே அருள் வளங்களை எம்மில் வளர்த்திடுமே. தாயாய் மாமரி தானிருக்க நல்ல தந்தை ஒருவர் எமக்கு வேண்டாமா? தாயாய் மாமரி தானிருக்க நல்ல தந்தை ஒருவர் எமக்கு வேண்டாமா? சூசையே இறை நேசரே மாவளனே அருட்காவலனே. சூசையே இறை நேசரே மாவளனே அருட்காவலனே. சூசையே இறை நேசரே மாவளனே அருட்காவலனே.